எவ்வளோ பெண்டிங் பேமெண்ட் இருக்கு?
47,000 ரூபாய் பக்கம் பெண்டிங் இருக்குங்க மேம்.
47 பெண்டிங் இருக்கா? சரி, ஓகே. இன்னும் இன்னும்
ஆமாங்க. எனக்கு வந்து ஒரு 20 நாளைக்கு உள்ளது வந்துட்டு நீங்க இதாக்கி கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அதுக்கப்புறம் எனக்கு பாக்கி 2 மாசத்துக்குள்ளதை ரெடி பண்ணி கொடுப்பாங்க.
ம், ம், ம். இப்ப ஏற்கனவே உதவி செய்றேன்னு சொல்லியிருந்தாரே, ஒரு ஐயா சொல்லியிருந்தாரே, அவர் இணைப்புக்கு வந்தாரா?
நான் உங்களுக்கு அவரு வந்து 20 டேஸ் நீங்க வெயிட் பண்ணிதான் ஆகணும், அதுக்கப்புறம் நான் வந்து உங்களை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஹெல்ப் பண்றேன்.
இன்னமும் அகல்யா ஆஸ்பத்திரியில தான் இருக்கீங்களா?
ஆமாங்க மேம்.
சரி, சரி. டாக்டர்ஸ் இப்ப என்ன சொல்றாங்க? என்ன மாரி ரிசல்ட்டு இப்ப எப்படி இருக்கு?
பாப்பாக்கு மூச்சு எடுக்கிறது மட்டும்தான் சிரமமா இருக்குது.
ம்,
மத்தபடி அதுலயும் இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு சொன்னாங்க.
ம், ம்,
இப்போ அவங்க இன்னைக்கு சொன்னாங்க மூச்சு எடுக்கிறதுல இப்பவும் இம்ப்ரூவ்மெண்டா இருக்குது.
ம், ம்,
1.5 மாசத்துல ரெக்யூர் ஆனாலும் சீக்கிரமா ரெக்யூர் ஆயிருவாங்க, நீங்க பயப்பட வேணாம்.
ம், ம்,
அப்புறம் எங்களுக்கு அவர் இதாயிட்டு வரும்போது எங்களுக்கு இங்க பெண்டிங் அமௌண்ட் காசோட பிரச்சனை தான் இதா இருக்குது.
ம், ம், ம்,
சரி, வீட்டு சைட்ல அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்டயும் நாங்க சொல்லி பார்த்தோம், ஏதாவது இப்படி இங்க வீட்டு இல்ல எல்லாம் கேட்டு கொஞ்சம் கலெக்ட் பண்ணி கொடுங்கன்னு. அவங்களும் இல்ல எங்கனால முடியாது அப்படின்ட்டு மறுத்துட்டாங்க.
ம், ம், ம்.
அப்ப எனக்கு ஒரு 20 டேஸ்க்குள்ள அமௌண்ட் மட்டும் நீங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்தீங்கன்னா
20 டேஸ்க்கு எவ்வளோ அமௌண்ட் தேவைப்படுது?
2 லட்சம் ஆகும். 15,000 ரூபாய் இங்க ஒரு நாள் வச்சு கட்டணும்.
ம், ம், ம். ரூ.
எனக்கு அந்த அமௌண்ட்.
2,00,000 பக்கம் ஆகுது என்னம்மா?
ஆமாங்க, மேக்சிமம் 10,000 ரூபாய் வச்சு பார்க்கும்போது அப்படி ஆகும்.
ம், ம். ம், ம், ம்.
ஆனா இங்க மொத்த அமௌண்ட் 15,000 ரூபாய் ஆகுது.
ம், ம், ம்.
ஏன்னா 20 நாள் கழிச்சு அவங்களும் வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி வீடியோ போஸ்ட் பண்றேன், பாக்கி உள்ள அமௌண்ட் அப்படின்றாங்க.
ம். சரி, சரி, சரி. ம். இப்ப ரூ. 2,00,000 இப்ப தேவைப்படுது. ம்.
ஆமாங்க.
சில பேரு சென்னை குழந்தைகள் மருத்துவமனை அந்த மாதிரி கொண்டு போய் காட்டுங்க. அங்க ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி எதுவும் இருக்குதாம்மா? நீங்க விசாரிச்சிருப்பீங்களே?
ஆமா, கோயம்புத்தூர்ல இருக்குதுன்றாங்க. ஆனா இப்போ ஒரு எப்படி சொல்றதுன்னா ஆட்டோமேட்டிக் கொஞ்சம் கொஞ்சமா தான் ரிக்கவர் ஆயிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆ. ம்.
இவங்கள உடனே மாத்த முடியாது. காரணம் ஒண்ணு 600 கிராம் கிட்டத்தட்ட கூட ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க.
ம். ம்.
இங்க இருந்து எங்களுக்கு
புரியல. இப்ப 600 கிராம் இருந்ததுனால நம்மளால ஷிஃப்ட் பண்ணி கூட வேல செய்ய முடியல அப்படின்னு சொல்றீங்களோ?
ஆமாங்க.
ம், ம், ம். ம்.
சரிம்மா. நாங்க வந்து இப்ப உதவிகள் கேட்டோம். இப்ப உங்களுக்கான வீடியோவ போட்டு உங்களுக்கு உதவிகள் கேட்டோம். இப்போ வரைக்கும் ரூ.
ம்.
15,000 வந்திருக்கு.
ம்.
எங்களுடைய ட்ரஸ்ட்ல இருந்து நாங்க ஒரு ரூ. 15,000 குடுக்கணும்னு முடிவு பண்ணோம். இப்போ வரைக்கும் ரூ.
ம்.
30,000 வந்து சேர்ந்திருக்கு. உங்கள்ட்ட அக்கவுண்ட் நம்பர் கேட்டு நாங்க செய்தி போட்டிருந்தோம்.
ம்.
நீங்க அக்கவுண்ட் நம்பர் இன்னும் அனுப்பல.
அப்படிங்களா?
ஆமா. உங்களோட அக்கவுண்ட் நம்பர் IFSCயோட உங்களோட பேங்க் பாஸ்புக் அக்கவுண்ட் நம்பர் வச்சிருப்பீங்கல்ல, எந்த நம்பருக்கு அனுப்புறதுங்கிறது இருக்கும்ல, அத அனுப்புங்க.
ஆமா.
அத அனுப்புங்க. அப்பதானே நாங்க உங்களுக்கு அனுப்ப முடியும். முதல் கட்டமா வந்து உங்களுக்கு ரூ.
ஆ.
30,000 வந்து நான் அனுப்பி வைக்கிறேன். அது பிறகு இப்ப பேசுற இந்த ஃபோன வந்து இந்த கால வந்து நான் மக்களுக்கு வந்து காட்டுறேன்.
ம்.
இந்த மாதிரி இருக்குது. நீங்க வந்து இன்னும் ரூ. 2,00,000 தேவைப்படுதுன்னு சொல்றாங்க. இன்னும் ரூ. 1,70,000 வந்து நம்ம குடுக்கணும். நம்மால் முடிஞ்ச விஷயங்கள செய்வோம்னு மறுபடியும் மக்களுக்கு நான் ஞாபகப்படுத்தி பார்க்குறேன். மக்கள் புறத்திலிருந்து உதவிகள் வந்தால் அவசியம் வந்து உங்களுக்கு நாங்க அனுப்பி தர்றோம்.
ஆ.
சரியா? இதுதாம்மா இப்ப இருக்க நிலவரம்.
ஓகே. நான் என்னோட பாஸ்புக்கு என் நம்பரும் அனுப்புறேன்.
ஆமா, அனுப்புங்க. எனக்கு அனுப்புங்க. உங்களோட பாஸ்புக்கோட ஃபர்ஸ்ட் பேஜ் ஃபோட்டோ, உங்களோட அக்கவுண்ட் நம்பர், அதுலயே எல்லா விவரமும் இருக்கும். IFSCன்னு சொல்லுவாங்க. அதையும் சேர்த்து நீங்க அனுப்புனா தான் உங்களுக்கு கரெக்ட்டா அனுப்ப முடியும்.
ம்.
அதனால பார்த்து அனுப்புங்க.
என்னோட பாஸ்புக் மட்டும் அனுப்புறேன். ஏன்னா அதுல தான் என் நம்பரும் அப்படி எழுதி வச்சிருக்கோம்.
ஆமா. அத கரெக்ட்டா ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்புங்க.
ம்.
பாஸ்புக்கோட ஃபர்ஸ்ட் பக்கத்த கரெக்ட்டா ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. நம்ம வந்து அதிலருந்து உங்களுக்கு அனுப்பி தர்றோம். பிறகு மக்களுக்கு இத நான் தெரியப்படுத்துறேன். இந்த ஆடியோவையும் கேட்டுட்டு, பிறகு மக்கள் ஏதாவது உதவி செய்ய நாடுறாங்க அப்படின்னா, 600 கிராம் குழந்தை இப்ப 1 கிலோவுக்கு வந்திருக்கு. 1 கிலோவுக்கு கொஞ்சம் கூட வந்திருக்கு. இன்னும் 600 கிராம் அது கூடணும். அப்பதான் வந்து குழந்தைய வந்து தாய் தகப்பன்ட்டயே ஒப்படைக்க முடியும். 6 மாசத்துல வயித்துலேருந்து வெளியே வந்துருச்சு. கூட பிறந்த இன்னொரு பிள்ளை வந்து இறந்து போயிருச்சு. இப்ப இந்த குழந்தைய மட்டும் தான் காப்பாத்த போராடிக்கிட்டு இருக்காங்க. 2 மாசமா ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. இப்ப வந்து இன்னும் 600 கிராம் கூடணும். இப்ப வந்து குழந்தைக்கு கிட்ட 8 மாச கணக்கு வந்துருச்சு. இனி வந்து கொஞ்சம் நல்லபடியா ஆகுறதுக்கான வாய்ப்புகள், சாத்தியங்கள் அதிகமாக இருக்குன்னு நான் நம்புறேன்.
ம்.
நாங்க எல்லாரும் பிரார்த்தனை பண்றோம். அப்ப இந்த விஷயம் புரிஞ்சு கண்டிப்பா இந்த குழந்தைக்கு நம்ம உதவி செய்யணும்னு யாராவது வந்து யார் புறத்தில் இருந்தாவது உதவி வரட்டும் அப்படிங்கிறத நாங்களும் எதிர்பார்க்கிறோமா. இப்படி உதவி வந்த பிறகு நாங்க கண்டிப்பா உங்களுக்கு தெரியப்படுத்துறோம். சரிங்களா?